சுமார் நான்காயிரம் போதை மாத்திரைகளோடு போதை மாத்திரை வர்த்தகர் ஒருவரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்க தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காங்கேயனோடை பத்ரப்பள்ளி வீதியில் உள்ள வீட்டில் வைத்தே குறித்த போதை மாத்திரைகளை சந்தேக நபர் விற்பனை செய்து வந்துள்ளார். முப்பத்து ஐந்து வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையான ஒருவரையே இவ்வாறு நேற்றிரவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சுமார் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான நான்காயிரம் போதைப் பொருள் மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. காத்தான்குடி போலீஸ் பொறுப்பதிகாரி ரத்நாயக்கவின் தலைமையில் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்ட திடீர் தேடுதலின் போது இப்போதை மாத்திரைகளோடு குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.